சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். Hi friends, welcome back our channel. இப்போ லஞ்ச் டைம் எங்கே வந்திருக்கோன்னா, ராமமூர்த்தி நகர் சிக்னல்லேருந்து பானஸ்வாடி போகிற மெயின் ரோட்டில் கவுட்ருமனை முத்தைன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் தான் இருக்குது. அங்கே ராகி களியும் அதுக்கப்புறம் அதுக்கு தர குழம்பு தான் வந்து ரொம்பவே ஃபேமஸ்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ராகி பால் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ராகி பாலை வந்து நீட் அண்ட் க்ளீனாக பனானா லீஃபில் தான் வந்து சர்வ் பண்ணுறாங்க. அது கூட 2 ஸ்லைஸ் ஆஃப் ஆனியனும் கொடுத்துருந்தாங்க. ராகி களி வந்து ரொம்பவே சாஃப்டாக அந்த குழம்பு கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எவ்வளோ சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெவியாகாத ஃபீலாகவே இருந்துச்சு. அந்த குழம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் கொடுத்துருந்தாங்க ராகி களிக்கு. நல்லா கிராமத்து ஸ்டைலில் ஆத்தென்டிக்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேமஸ் என்னென்னா, இங்கே வந்து சாப்பிட வர எல்லாருக்குமே 1 கிளாஸ் ஆஃப் ரசம் வந்து கொடுக்குறாங்க. அந்த ரசத்தோட ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சீரகம், பெப்பர் எல்லாமே நல்லா போட்டு அந்த ரசம் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நாங்கள் குடிச்சு பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அந்த ரசத்துக்கு எதுவும் சார்ஜ் எல்லாம் இல்லை, எவ்வளோ வேணாலும் வாங்கி குடிச்சிக்கலாம். இங்கே இருக்க எல்லா ஐட்டம்ஸுமே வந்து பிலோ 200 தான். டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் தரோம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend.